சித்தியர்த்தம் சர்வ மங்கள காரிய அனுகூல்யதா சித்தியர்த்தம் மகாலட்சுமி பரிபூர்ண கிருபா கடாட்ச சித்தியர்த்தம் சர்வ கலகோட்பாட்டுலகங்கள் மூன்றினுள்ளும் தான் நிறைந்த கள்ளிக்கமலக்கண்ணனையந்தன் குருகூர் சடகோபன் சொல்லப்பட்ட ஆயிரத்துள் இவையும் பத்தும் வல்லார்கள் நல்ல பதத்தால் மனைவாழ்வர் கொண்ட பெண்டீர் மக்களே.
கழக நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய அருள் ஆசியோடும் அவர் உருவாக்கி கொடுத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட எங்களோடு மிகவும் பம்பரமாக சுழன்று பணியாற்றிக் கொண்டிருக்கும்
வீரபாண்டியா அவங்க பேரு. இணை செயலாளர் சகோதரி வனிதா அவர்கள் வாழ்த்துக்கள். இணை செயலாளர் சகோதரர் ராம்குமார். உரிய வெற்றியை நீங்கள் தான் பெற்றுத்தர வேண்டும். இப்ப ஆயிரம் ஓட்டு இருக்குதுன்னா அந்த ஆயிரம் ஓட்டையும் தினந்தோறும் சந்திக்கணும். சாலை
புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய அருளாசியை பெற்று தமிழ்நாட்டில் எப்பொழுது சட்டமன்ற தேர்தல் வந்தாலும்
உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருவராக, இந்த மண்ணின் மைந்தராக, ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இந்த பகுதியிலே மக்கள். என் பொண்ணு பேர் கூட பிரியதர்ஷினி தான். எனக்கு ரெண்டு பெண் குழந்தை, இப்பதான் பேர குழந்தை பெற்றிருக்கேன். உங்களுக்கு வாழ்த்துக்கள். துணைத் தலைவராக சகோதர.